தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, பரணி நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி மூன்று வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, யாரிடம் எதை கேட்பது, யார்கிட்ட எதை கேட்கணும்னு தெரியணும். ஏன்னா சில பேர்ட்ட சில கேள்விகள் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டோம் அப்படின்னா விபரீதமான பதில் வரும். ஆனால் நம்ம யார்கிட்ட எதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நல்ல அருமையான ஒரு வாக்கியங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அனாதையிடம் போய் கேட்கணுமா? எதை பற்றி? தாயை பற்றி. ஏன்னா தாய் இல்லாத குழந்தைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ தான் தாயினுடைய அருமை தெரியும். ஒருத்தர் வந்து ஒரு புது கவிதை எழுதியிருக்காரு. கட்டிய வீட்டிற்கு அன்னை இல்லம் என்று பெயர், ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லத்தில் அப்படின்னு எழுதியிருக்காரு ஒரு புது கவிதை. சில புது கவிதைகள் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு கவிதை போட்டிருக்கு. பாலில் தண்ணி கலந்ததுக்கு ஒருத்தர் கவிதை எழுதியிருக்காரு. பால்காரனே நீ பரிசுத்தமானவன் தான், அதற்காக கறந்த பாலை கூட கழுவித்தான் தர வேண்டுமான்னு கேட்டிருந்தார். சிலரது வாழ்க்கை லவ்வில் ஆரம்பித்து ஸ்டவ்வில் முடிவடைகிறதுன்னு ஒரு புது கவிதை இருக்குது. இப்படி சில புது கவிதைகள் எல்லாம் அந்த காலத்தில் நிறைய வரும். அது பத்திரிகைகளில் இடம்பெற்றது. அதில் ஒரு கவிதை, கட்டிய வீட்டிற்கு அன்னை இல்லம் என்று பெயர், அன்னையோ இன்று முதியோர் இல்லத்தில் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறது முன்னோர் மொழி. இது அழ வள்ளியப்பா ஒரு படத்தில் பாடலாக குறிப்பிட்டிருந்தார். தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை அப்படின்னு சொல்லி குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா எனக்கு நெருங்கிய உறவினர், அவர் வந்து எழுதின பாடல் இந்த பாடல். இந்த மாதிரி வந்து தாயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாயினுடைய அருமை சிலருக்கு தெரியாது. தாயை எப்போ பார்த்தாலும் கோச்சுக்குவாங்க. எப்போ பார்த்தாலும் தாயை கோச்சுக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு மனசு புண்படும். ஏன்னா அவங்க தானே பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்கினவங்க. அந்த தாயினுடைய அருமையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அனாதைகிட்ட போய் கேட்கணுமா. சரி, தந்தையை பற்றி கேட்கறதுனா திக்கு தெரியாமல் திகைப்போரிடம் கேட்கணுமா. வாழ்க்கை பாதை வந்து சீராக இருக்கணும், நேராக இருக்கணும்னா தந்தை வந்து உறுதுணையாக இருக்கணும். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தந்தை தான் வந்து இப்படி இப்படியெல்லாம் நீ போனப்பா, எதிர்காலம் உனக்கு இப்படி இருக்கும், அவங்கெல்லாம் இப்படி இப்படி வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் கல்வி, நீ இப்படி இதை படியெல்லாம் சொல்லுவாங்களாம். தந்தை இல்லை அப்படின்னா நமக்கு அந்த வாழ்க்கை பாதையே தெரியாமல் போயிடுமா. அதனாலே தான் திக்கு தெரியாமல் திகைப்பவரிடம் நீ கேள் தந்தையை பற்றி அப்படிங்கிறாங்க. அப்புறம் பசித்தவனிடம் என்ன கேட்கணும்? உணவை பற்றி கேட்கணும். உணவு ரொம்ப பேர் வீணாக்குறாங்க. உணவை வீணாக்காதீர்கள் ஹோட்டலில் வாக்கியம் இருக்கும். பல ஹோட்டல்களில் இப்போ நல்ல வாக்கியங்கள் எழுதி போடுறாங்க, உணவை தயவு செய்து வீணாக்காதீர்கள் அப்படின்னு போடுறாங்க. இந்த உணவு வீணாக்குறதுனால இது யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதுனால அவங்களுடைய ஆத்மாவை திருப்திப்படுத்துறதாகவும் இருக்கும், அன்னதான பலனும் கிடைக்கும். பசித்தவங்ககிட்ட போய் கேட்கணும் உணவை பற்றி. அப்போ தான் சொல்லுவார் இப்படி பசிக்குது அப்படின்னு சொல்லி.
அது மாதிரி அறிவை பற்றி யார்கிட்ட கேட்கணும்னா கல்லாதவரிடம் கேள். கல்லாதவர்கிட்ட போய் அறிவை பற்றி கேட்கலாமா? ஏன்னா அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க, நான் படிக்காமல் போயிட்டு என் பிள்ளையவாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு. ஒரு பேங்க்கு போனால் கூட அந்த ஃபாரம் ஃபில்லப் பண்ண தெரியாது சில பேருக்கு. அந்த பேங்க்கில் போய் ஐயா இதை எழுதி தரீங்களான்னு கேட்பாங்க. மற்றவங்களுடைய உதவியை நாடிக்கிட்டே இருக்கணும். ஏன்? கல்லாதவராக இருப்பதனாலே. அதே இல்லாதவராகவும் கல்லாதவராகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற. இல்லாதவற்றை போய் எதை கேட்கலாம்னா பொருள்களை பற்றி கேட்கணும். ஒன்றுமே இல்லாதவங்ககிட்ட பொருளை பற்றி கேட்டீங்கன்னா சொல்லுவார், எதுவுமே இல்லைங்க, எல்லாமே இழந்து போச்சு அப்படிம்பார். அதனால் அறிவை பற்றி கல்லாதவரிடம் கேள், பொருளை பற்றி இல்லாதவரிடம் கேள்னு சொல்லி வச்சாங்க. அதுக்கு பிறகு தனிமையை பற்றி யார்கிட்ட கேட்குறதுன்னா துணையை இழந்தவரிடம் கேட்கணுமா. தனிமையாக இருந்தால் ரொம்ப வாட்டம் வந்துடும். தனிமையிலே இனிமை காண முடியுமான்னு ஒரு பாடல். தனிமையாக இருக்க பற்றி தனிமையாக இருக்கமே அப்படின்னு தனிமையை கொல்லுதே அப்படின்னா துணையை இழந்தவரிடம் கேட்கணுமா? இப்படி இருக்கும்னா அதுதான் தனிமையில் இருக்கக்கூடாது. நண்பர்கள் செட்டு நல்ல சகவாசம் நமக்கு வச்சுக்கணும். எல்லாம் இழந்தவனிடம் போய் கேட்கணுமா? யாரை பற்றி? இறைவனை பற்றி. இறைவன் வந்து கடைசியில் கைவிட மாட்டாராம். நம்பினோர் கைவிடப்படார், நான்கு முறை தீர்ப்புங்கிறேன். கடவுளை நம்பினோர் கைவிடப்படாருங்கிறேன். எல்லாம் கைவிட்டு இழந்த பிறகு கடைசியாக அவன் போகிற ஆயுதம் எங்கேன்னா இறைவன். அந்த நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதின்னு கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பார். அது மாதிரி இந்த இறைவனை பற்றி கேட்கணும்னா எல்லாம் இழந்தவனிடம் கேட்டால் இறைவனை பற்றி உருக்கமாக சொல்லுவாராம். அதனால் யாரிடம் எதை கேட்பது என்று அழகாக முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, எதிர்முறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டிய நாள் இந்த நாள். எதை நீங்கள் செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது. உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கிறார், சந்திரனோடு ராகு இருக்கின்றார். எனவே சிந்தனைகளில் எதிர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டிய நாள். இரண்டில் செவ்வாய் இருப்பதால் தைரியமும் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் என்றாலும் கூட இடையிடையே சில நேரங்களில் அது குறைவாகவே வந்துவிடும். பணப்புழக்கம் கொஞ்சம் ஓரளவுதான் உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடைபெறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். மனக்லேசத்தின் காரணமாக சில காரியங்களை செய்யாமல் கூட நீங்கள் விட்டு விடுவீர்கள். எனவே இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதனால் அருகில் இருக்கும் ஆலயம் சென்று வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, விட்டுக் கொடுப்பதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறுகிற நாள். வெளியுலக தொடர்பு உங்களுக்கு விரிவடையும். பயணங்களால் பலனுண்டு. தூரதேசத்திலிருந்து அலைபேசி மூலமாக நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம். வருமானம் போதுமானதாக இருக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு உற்சாகத்துடன் செயல்படுகின்ற நாள். உத்தியோகத்தில் உங்கள் யோசனைகளை கேட்ட மேலதிகாரிகள் இன்று தொலைபேசி வாயிலாக உங்களை பாராட்டுவார்கள். இடமாற்றங்கள் உங்களுக்கு கேட்டபடியே கிடைக்கும். உதவிகளும் கேட்ட இடத்தில் கிடைக்கும். சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். கையில் பணமில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். காரியங்களை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கங்கள் தானே வரலாம். அதே நேரத்தில் புதிய முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குரு பார்வை இருப்பதால் குடும்பத்தில் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும் நாள் இந்த நாள்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுகின்ற நாள். இந்த காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, தொழிலை விரிவு செய்வது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். உங்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக நண்பர்களும் இருப்பார்கள். வள்ளல்கள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரபலம் ஏழில் இருப்பதால் பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பெண் குழந்தைகளின் திருமணங்களை நடத்துவதில் மும்முரம் காட்டுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். மாற்றுக் கருத்துடையோரின் எண்ணிக்கை உயரும். நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை யாரிடமும் ஒப்படைத்தால் அதன் மூலமாக பிரச்சனைகள் வரலாம், நடைபெறாமலும் போகலாம். குறிப்பாக உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம் இது. கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இடமாற்ற சிந்தனைகள் மேலோங்கும் நாள். எதையும் துணிந்து செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். சேமிப்புகள் கரைகிறது என்று கவலைப்படுவீர்கள். செவ்வாய் பலம் எட்டில் இருப்பதால் உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். வந்த ஒப்பந்தங்கள் கூட திரும்பிச் செல்லலாம். கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழில் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கிறது. வாங்கிய இடத்தை விற்று அதன் மூலம் வருகின்ற லாபத்தை கொண்டு நீங்கள் தொழிலை வளப்படுத்த நினைப்பீர்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவதிலும் கவனம் செலுத்தக்கூடிய நாள். வீடு மாற்றங்கள் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கலாம். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு ஒரு புதிய பொறுப்புகளை ஏற்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று சிவன் உமையவள் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மற்றவர்களை நம்பி செய்த காரியங்களால் மனக்கலக்கம் ஏற்படும் நாள். மண் பூமி வாங்குவதிலே ஆர்வம் காட்டியிருப்பீர்கள். ஆனால் அந்த ஆர்வத்திற்கு இணையாக உங்களுக்கு வாங்கிய இடத்திலே சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். இரண்டில் சூரியன் இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. சனி இரண்டில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கொடிகட்டி பறக்கலாம். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். மூன்றிலே சுக்கிரன் இருப்பதால் முன்னேற்ற பாதிப்புகளும் உங்களுக்கு வரலாம். என்ன இருந்தாலும் இன்று நீங்கள் எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். குடும்ப உறுப்பினர்களை, வயோதிகர்களை அல்லது சான்றோர்களை, ஆன்றோர்களை கேட்டு யோசித்து செய்வது நல்லது. அப்பொழுதுதான் உங்களுடைய எண்ணங்கள் செயலாவதில் தடைகள் ஏற்படாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனாலே சிவாலய வழிபாடு சிறப்பை வழங்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று பற்றாக்குறை ஏற்படுகின்ற நாள். பம்பரமாக சுழன்று பணிபுரிந்தாலும் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். நண்பர்கள் பகையாகலாம். அதே நேரத்தில் அலைபேசி வழியில் கூட அதிர்ச்சி தரும் தகவல்கள் வரலாம். ஆதாயம் தரும் தகவலாக நீங்கள் நினைத்து போனதில் உங்களுக்கு குறைபாடுகள் ஏற்படும். இரண்டிலே சுக்கிரன் இருக்கின்றார். ஒரு சிலர் உங்களுக்கு பேச்சு சாமர்த்தியத்தால் உங்களை அவர்கள் வசம் இழுக்கலாம். இருந்தாலும் அவர்களை நம்பி நீங்கள் செய்த காரியங்களில் உங்களுக்கு திருப்தியான ஆதாயம் கிடைக்காது. எனவே எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நல்ல நாள், இனிய நாள். சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய பயம் அகலும். இன்று பொருளாதார நிலை உயரும். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். இந்த நாளில் வள்ளல்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அருகில் இருக்கும் உறவினர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். கேது பலம் நன்றாக இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இன்று உல்லாச பயணங்களை மேற்கொண்டு அதிலும் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பிற இனத்தாரால் பெருமை சேர்கின்ற நாள். பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். தொகை வரவு கேட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். விஐபிக்கள் வீடு தேடி வந்து உதவுவார்கள். மூன்றிலே செவ்வாய் இருப்பதால் உடன்பிறப்புகள் மூலமாக நீங்கள் செய்த ஏதேனும் ஒரு காரியம் இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். பொது வாழ்விலே உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப் போகின்றது. ஆனால் எட்டில் கேது இரண்டில் ராகு இருப்பதால் வரும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதை சிந்தித்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி பாருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் ஏற்படலாம். எனவே வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண தொல்லைகள் வரலாம். கவனம் தேவை. என்ன இருந்தாலும் இந்த நாள் இனிய நாளாக நீங்கள் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.